வணக்கம், dollar city news. சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எங்கே தெரியுமா வேலைவாய்ப்பு? இதோ பாருங்க.
இருக்கே மத்ததெல்லாம் எதுக்கு? Right fit, right price. Ideal innerwear ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கும்.
ஆமாங்க, tirupur ஒரு முன்னணி நிறுவனம். இந்தியா முழுக்க இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். ideal அப்படின்னாலே ஒரு பெரிய கிரேடான ஒரு குரூப். ஸோ நல்ல ஒரு தரமான நிறுவனம். இங்கே வந்து வேலைக்கு ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். என்னென்ன வேலை இருக்குது, யார் யார் என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கிளியராக சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு வந்து கட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் சிஎன்சி machine ஆப்ரேட்டர்கள் வேணும். ஆட்கள், அதாவது ஆண்கள் மட்டும்தான் தேவை. அவங்க டிப்ளமோ இல்லைன்னா ஐடிஐ படிச்சிருக்கணும். அதே சமயத்தில் 20லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே கட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் ஹெல்பிங் வேலை செய்கிறதுக்கு ஹெல்ப்பர்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அதுக்கும் ஆண்கள் மட்டும்தான். 10th அல்லது 12th படிச்சிருந்தா போதும். சரிங்களா? அவங்களோட ஏஜ் லிமிட் 18லேருந்து 25 வயசுக்குள்ளே. சரிங்களா? இதுக்கு வந்து ஆண்கள் மட்டும்தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெட்டீரியல் ரிசீவ்டு, அதே மாதிரி data entry operator, அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பெண்கள் தேவைப்படுறாங்க, ஃபீமேல். ஓகேவா? கல்வி தகுதி வந்து ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா போதும். அவங்க ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 25 வயசுக்குள்ள இருந்தால் போதும். சார் ஆஃபீஸ்க்குள்ளே work பண்ணுற மாதிரி வேலை இல்லையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது, இருக்குது. accountant பிரிவுக்கு வந்து ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். accountant தேவை. அதே மாதிரி அக்கௌண்ட் அசிஸ்டன்ஸுகள் தேவை, உதவியாளர்கள் தேவை. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். நீங்கள் வந்து டேலி தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஏஜ் லிமிட் 18லேருந்து 25க்குள்ளே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? இன்னொரு விஷயம், நீங்கள் வெளியூர்காரங்களாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உணவு, தங்குமிடம் எல்லாமே இலவசமாக கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி சேலரி பார்த்தீங்கன்னா உங்களோட அனுபவம், உங்கள் திறமை, உங்களோட உழைப்பு, உங்களோட டெடிக்கேஷன், அதை வச்சு உங்கள் சேலரி வந்து நல்ல ஒரு தரமான சேலரி கொடுத்துருவாங்க. ஸோ ideal அப்படின்னாலே ஒரு நல்ல ஃபேமஸான முன்னணி பிரபலமான நிறுவனம். அதனால் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு குவாலிட்டியான லைஃப் அமைஞ்சிருச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் work பண்ணுறவங்க, நீங்கள் உங்களோட டெடிக்கேஷன், உங்களுடைய கடுமையான ஒரு சின்சியாரிட்டியெல்லாம் காமிக்கும் பொழுது அடுத்தடுத்து ப்ரமோஷன்லாம் அழகாக வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வேலை நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே தேடுவாங்க. நல்ல நிறுவனங்கள் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ ideal நிறுவனம் ஃபேமஸான கம்பெனி, அதனால் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு தொழிலை கற்றுக்கிறதோ சரி, இல்லை தொழிலை ஈடுபாடோடு சேர்ந்துக்கிட்டு நல்லா உங்களுடைய திறமையை மேம்படுத்திக்கிறதும் சரி, உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியமும் வாழ்க்கை நிலையும் அழகாக உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஐடியில் work பண்ணுறவங்களே அதுக்கு சாட்சி. பல ஆண்டு காலமாக இங்கே work பண்ணிட்டு இருக்கிறவங்க தங்களோட வாழ்க்கையை ரொம்ப செம்மையாக வச்சுக்கிட்டு அழகாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோன் நம்பர் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. 8012552269. ஓகேவா? தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க.
8012552269 நோட் பண்ணிட்டீங்களா? இந்த நம்பருக்கு அலுவலக நேரத்தில் ஃபோன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அன்டைமில் ஃபோன் பண்ணி நீங்களும் டிஸ்டர்ப் ஆகாதீங்க, அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஆஃபீஸ் டைம்னு ஒன்று இருக்குது. ஸோ முறையாக அந்த டைமில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது அழகாக அவங்க பதில் சொல்லுவாங்க. உங்கள் வினாக்கள் கேட்டுட்டு உங்கள் சந்தேகங்கள்லாம் கிளியர் பண்ணிவிட்டு தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல நிறுவனம். ஸோ திருப்பூருக்கு வரீங்க அப்படின்னா ஐடியில் நம்பி நீங்கள் தாராளமாக வரலாம். இந்த செய்தியை வேலை தேடிட்டு இருக்கிற உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் கோவை, tirupur, சென்னை, மதுரை வேலைவாய்ப்புகள், அதே மாதிரி வீட்டில் இருந்து என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலும் வரப்போகுது. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
Ideal உங்களுக்கு ideal.